அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆவணி மாதம் திங்கட்கிழமை அமாவாசையானது வரப்போகின்றது. இந்த அமாவாசையானது சோமாவதி அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அமாவாசையானது வருடத்தில் ஓரிரு முறை மட்டுமே நிகழும். அந்த வகையில் வரக்கூடிய இந்த செப்டம்பர் இரண்டு அமாவாசையின் பொழுது உருவாகக்கூடிய சுக்கிராதித்ய யோகத்தால் நான்கு ராசிக்காரர்கள் விபரீத ராஜயோகத்தை பெறப்போகிறார்கள். நாட்காட்டியின்படி செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் பாத்ரபாத கிருஷ்ணபட்ச சதுர்தசி திதி தொடங்குகிறது. இது செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அஸ்வின் மாத கிருஷ்ணபட்ச திரையோதசி திதி வரை நீடிக்கும். ஜோதிட கணிப்புகளின்படி செப்டம்பர் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்க போகிறது. ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பகவான் சிம்மம் கன்னி ராசியிலும், சூரிய பகவான் கன்னி ராசியிலும், சுக்கிரன் துலாம் ராசியிலும் சஞ்சரிக்க இருக்கின்றார். இந்த மாதம் ஒரு சில காலம் கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைவதால் சுக்கிர ஆதித்ய யோகமும் உருவாகிறது. இந்த கிரக மாற்றத்தால் அதிர்ஷ்ட பலன்கள் அனுபவிக்க போகின்ற ராசிக்காரர்களை யார் யார் என்றுதான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசையினுடைய சிறப்புகளை பத்தியும் இந்த பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவதாக மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு பணவரவு, பொருள் மகிழ்ச்சி கொடுப்பதாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் மாற்றம் இருக்கும், பதவி உயர்வும் இருக்கும். நீதித்துறையில் தொடர்புடையவர்கள் வெற்றிகளை பெறலாம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கிறது. இதனால் தொழிலில் இதுவரை இல்லாத லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நெருக்கமும் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் பல நல்ல செய்திகளையும் பெறலாம். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு அமோகமான மாதமாக இருக்க போகிறது. உங்களது எதிரிகளும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆன்லைன் வர்த்தகம் மூலம் நிதி பலம் மேலும் அதிகரிக்கும். தொழிலில் இருப்பவர்கள் புதிய யுத்திகள் மூலம் தங்கள் வியாபார எல்லையை விரிவுபடுத்தலாம். சில கடுமையான முயற்சிகளுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தையும் அடையலாம். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் மூலம் நன்மைகள் உருவாகும். திருமண வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். காதலர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் நன்மைகள் நிறைந்ததாகவும் இருக்க போகிறது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த மாதமாக இருக்க போகிறது. தொழிலை விரிவுபடுத்தும் நீண்ட கால திட்டம் நிறைவேறும். பார்ட்னருடன் சேர்ந்து வியாபாரம் செய்வதை விட தனியாக வியாபாரம் செய்வது நன்மைகளை அதிகரிக்கும்.
நீண்ட காலமாக இருந்த கடன் பிரச்சனை இந்த மாதம் முடிவுக்கு வரவும் வாய்ப்பிருக்கிறது. உங்கள் மூதாதையர் சொத்துக்களை விற்பதன் மூலம் உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும். உங்களின் எதிரிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறையலாம். பல ஆண்டுகளாக நடந்து வந்த ஒரு வழக்கு பரஸ்பர சம்மதத்துடன் தீர்க்கப்படும். அடுத்ததாக viruchigam rasi. viruchigam ராசியை சேர்ந்தவர்களுக்கு சாதனைகள் நிறைந்ததாக இருக்க போகிறது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். விற்பனை துறையில் இருப்பவர்கள் புதிய உச்சத்தை எட்டலாம். இது நிதி நிலையை வலுவாக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய அதிகாரமும் பொறுப்பும் வழங்கப்படும். திருமண வாழ்க்கை எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பானதாக இருக்க போகிறது. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி வெவ்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கிறது. இதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் அமாவாசை இந்த ஆண்டு திங்கட்கிழமை என்று வருகிறது. இந்த அமாவாசையை சோமாவதி அமாவாசை என்றும் அழைப்பார்கள். தமிழ்நாட்டில் இந்த நாளை ஆவணி மாத அமாவாசை என்று பொதுவாகவே தமிழ் மாத அடிப்படையில் அழைக்கப்படும். மார்வாடி சமூகத்தில் ஆவணி மாத அமாவாசையை பாத அமாவாசை அல்லது பதி அமாவாசை என்று சொல்வார்கள். பொதுவாகவே அமாவாசை நாளன்று சிவ வழிபாடும் பௌர்ணமி நாளன்று அம்மன் வழிபாடு செய்வதும் வழக்கம். அதே போலவே அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பித்ரு தோஷத்தை போக்கும். இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆவணி மாத அமாவாசை சிவபெருமானுக்கு உகந்த நாள். சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமையில் வருவது இன்னும் சிறப்பானது. ஆவணி மாத சோமாவதி அமாவாசை திதியானது திங்கட்கிழமை செப்டம்பர் இரண்டாம் தேதியன்று வருகிறது. திதி தொடக்க நேரம் இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஐந்து இருபத்தி ஒரு மணிக்கு. திதி முடியும் நேரம் செப்டம்பர் மூன்று காலை ஏழு இருபத்தி நான்கு மணிக்கு முடிவடைகிறது. ஆவணி மாத அமாவாசை அதிகாலை ஐந்து மணிக்கு தொடங்கி விடுவதால் நண்பகல் நேரத்திற்குள் அமாவாசை திதி கொடுப்பதோ தர்ப்பணமோ செய்து விடலாம். ஆவணி மாத அமாவாசையில் சிம்ம ராசியில் சூரியன் ஒன்றாக சூரியன் சந்திரன் ஒன்றாக சஞ்சரிக்கும் போது ஏற்படுகிறது. ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் சூரியனுடன் சந்திரன் இணையும் நாள்தான் ஆவணி மாத அமாவாசை. ஆவணி மாத அமாவாசை முடிந்த பிறகு அவரவர் வசதிகளுக்கு ஏற்ப தான தர்மம் செய்யலாம். அமாவாசையில் செய்யக்கூடிய தானம் பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. சோம என்றால் சந்திரன் என்று பொருள். சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையில் வருவதால் இதற்கு சோமாவதி அமாவாசை என்று பெயர். அன்றைய தினம் அரச மரத்தை பக்தியுடன் நூத்தி எட்டு அல்லது ஐம்பத்தி ஆறு, அதுவும் இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஏழு முறையாவது சுற்றி வர வேண்டும். இதன் மூலம் பிரம்மன், சிவன், விஷ்ணு என்னும் மூவரின் அருளால் நாம் அறியாமல் செய்த பாவங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும்.
இன்றைய தினம் சர்வ அமாவாசையாகும். இந்த நாளில் காலையில் முடித்து குளி காலையில் குளித்து முடித்தவுடன் வேப்ப மரத்துடன் இருக்கக்கூடிய அரச மரத்தை சுற்றி வருவது மிகுந்த நன்மைகளை கொடுக்க வல்லது. அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகிறார்கள். அதாவது ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்கிறது. அன்று முன்னோர்கள் புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள். தங்களது தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிப்பார்கள். அவர்களது வாரிசுகளான நாம் துவங்கக்கூடிய காரியங்களையும் கரிசனத்தோடு பார்ப்பார்கள், ஆசிர்வதிக்கவும் செய்வார்கள். ஜோதிட ரீதியாக அமாவாசை என்பது அமாவாசை நிறைந்த நாளாகும். சூரிய கலையும் சந்திர கலையும் சேருவதால் சுழுமுனை என்னும் நெற்றிக்கண்ணும் பலப்படுகிறது. ஆடி அமாவாசை, புரட்டாசி, மாசி அமாவாசை மிகவும் சிறப்புடையது. முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் சிறந்த நாளான அமாவாசை அனைவருக்கும் ஏற்ற நாளாகும். சாதாரணமாக இறந்த ஆத்மாக்கள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்கும். அதுதான் அதற்கு உணவு. அமாவாசை அன்று சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதனால் ஆவிகள் உணவிற்கு திண்டாடும். பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்பொழுது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா என்று பார்க்கும். அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை செய்வது நல்லது. அமாவாசை என்று தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம் அல்லது நதி நதியில் நீராடலாம். அமாவாசை என்று காலை சூரிய உதயத்தின் பொழுது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாகவும் தெளிக்கலாம். அதனால் வீட்டில் இருக்கின்ற தோஷங்களும் நீங்கும். உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆத்மாக்கள் மரம் செடி கொடிகளில் அமாவாசை என்று மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தையும் சாப்பிடும். அதனால் அமாவாசை என்று மட்டும் மரம் செடி கொடிகளையோ காய்கறிகளையோ தொடக்கூடாது, பறிக்கவும் கூடாது. அன்றைய தினம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசையின் பொழுதும் தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்றைய தினம் அன்னதானம் அளிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் தை, ஆடி, புரட்டாசி அமாவாசைகளில் அன்னதானம் செய்ய வேண்டும். புரட்டாசி மாத அமாவாசையில் தானம் செய்வது பன்னிரண்டு ஆண்டுகளாக அன்னதானம் தர்ப்பணம் செய்யாத தோஷத்தையும் நீக்கும். அன்னதானம் செய்யும் பொழுது எள்ளு சட்னி அல்லது எள்ளு உருண்டை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறோம். தர்ப்பணம் கொடுக்கும் நாளில் சுப காரியங்கள் அவ்வப்பொழுது செய்யக்கூடாது. ஆனால் வட இந்தியாவில் நிறைந்த அமாவாசையில் ஒரு சில நல்ல காரியங்களையும் செய்வார்கள். அமாவாசை நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பதால் அது நல்ல நாளாகும். அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்கள் செய்வதால் நல்லதே நடக்கும்.
நகரங்களில் வசிப்பவர்கள் அமாவாசை என்று ஏழை குழந்தைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் அன்னதானம் செய்யலாம். அவரவர் வசதிகளுக்கு ஏற்ப தானம் செய்யலாம். அன்றைய தினம் சோமாவதி அமாவாசை என்பதால் அரச மரத்தை பக்தியுடன் வலம் வரலாம். நூத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறு, அதுவும் இல்லை என்றால் ஏழு முறையாவது வலம் வர வேண்டும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.